Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது கதவை திறந்தோன்னா கும்முன்னு ஒரு ஃபிகர் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு யார், நம்ம சனம் செட்டி தான். இந்த மாதிரி இந்த வீடியோ முழுக்க நீங்கள் எதிர்பார்க்காத சில சூப்பரான தரிசனம் காத்துக்கிட்டு இருக்கு. செப்டம்பர் மாத கடைசியில் சிறப்பான தரிசனம் கொடுத்த பியூட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். தொப்புள் தரிசனம் வேணுமா? அதுவும் இருக்குது. அழகான அக்கல் தரிசனம் வேணுமா? அதுவும் இருக்குது. ஏன் சும்மா கும்முன்னு காய் தரிசனம் வேணுமா? அதுவும் இருக்குது. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சாய்பல்லவியோட தொப்புல பார்த்தீங்க, ஆனால் நம்ம மிருணாச்சலக்குட்டி கையை தூக்கி குதூகலமாக காட்டும்போது குட்டியாக இருக்க அந்த உளுந்த வடையும் சும்மா வேறு லெவலில் தான் இருக்குது. எப்பவும் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் காட்டி ரசிகர்களை மிரட்டி விடுற நம்ம ராஷ்மிகா செல்லக்குட்டி பிளாக் கலர் டிஷர்ட்டில் கும்முன்னு இந்த தொப்புள் தரிசனத்தை காட்டுறதும் வேறு லெவலில் தான் இருக்குது. நண்பர்களே, IIFA award ஃபங்க்ஷனில் சும்மா நடிகைகளெல்லாம் சும்மா கும்முன்னு வந்திருந்தாங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாரா சும்மா சூப்பர் காஸ்டியூமில் வந்து ரசிகர்களுக்கு தம்பியை தாலாட்டு பாட வைக்கிற அளவுக்கு சும்மா வந்திருந்தது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம rakul preet singh செல்லக்குட்டி சும்மா செல்ஃபி எடுக்கும்போது ஆஹா அழகா டாப்பாங்கில் செல்லத்தோட அந்த குட்டி ரெண்டு லெமனும் தெரியுதே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யாரா இது பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு நிற்கிறது அப்படின்னு பார்த்தா நம்ம mrunal thakur. அடடா செல்லம் சூப்பராக காஸ்டியூமில் இருக்குது. காயும் தெரியுது, தொப்புளும் தெரியுது. அதை விட செல்லம் பின்னாடி திரும்பும்போது அழகான அந்த ஸ்ட்ரக்சர் வேறு லெவலில் தெரியுது. ஆமாங்க, தர்பூசணி டான்ஸ் ஆடுறது உங்கள் கண்ணுக்கு தெரியுதுல. அடுத்து ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ் ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக வந்திருந்தாலும் கொஞ்சம் லோனுக்கு இறக்கி விட்டு தன்னோட கருத்த மாம்பழங்களை காட்டி ரசிகர்களை உசுப்பேத்தி விட்டுருக்கு செல்லக்குட்டி. அடுத்து என்னடா இது அவசரத்தில் ட்ரௌசரை போட்டு வந்துருச்சா அப்படின்னு எட்டி பார்த்தா, அட இல்லைங்க இதாங்க ட்ரெஸ்ஸே அப்படின்ற மாதிரி சும்மா சூப்பராக நம்ம ரெஜினா செல்லக்குட்டி நிற்கிது. ரெஜினாவுக்கு எப்போவுமே அக்கிலையும் காயம் காட்டலைன்னா தூக்கமே வராது. யாரா அது பிளாக் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு பிரம்மாண்டமாக ஒரு ஆன்ட்டி நிற்கிது அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்தா நம்ம Meena செல்லம். ஆமாங்க, கண்ணழகி Meena சும்மா கும்முன்னு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வந்துருந்துச்சு. என்ன பெருசாக தெரியலனாலும் ஸ்ட்ரக்சரே தாறுமாறாக தான் இருக்குது. அடுத்து குத்த வச்சு கும்முன்னு உட்காந்துருக்கிறது வேறு யாருன்னு நம்ம நயன் செல்லம் தான். நண்பர்களே, கீர்த்தி செட்டி ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோ ஷூட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், அப்படியே ரெண்டு மலையை கயிறு கட்டி இழுத்த மாதிரி ஒரு காஸ்டியூமை போட்டு செல்லம் தன்னோட காயை கட்டி இழுத்து வச்சிருந்துச்சு. காய் தரிசனம் லைட்டாக தெரிஞ்சாலும் அடடா வாய் செம்ம சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. பின்னாடி திரும்பி நிற்கும் போது தான் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது தர்பூசணின்னு நம்ம ரசிகர்களுக்கு தெரிஞ்சிச்சு. கீர்த்தி செல்லக்குட்டி இந்த மாதிரி கும்முன்னு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்மளுக்கு செம்ம ட்ரீட் தான் அப்படின்னு ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்கும்போது தான் IIFA function அவார்டுக்கு இந்த காஸ்டியூமில் வந்துருந்துச்சு. அடடா இது கடல் கன்னி காஸ்டியூம் மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தா, அடா கடல் கன்னி இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்கள் மைண்ட் வாய்ஸில் நல்லா தெரியுது. இருந்தாலும் சைடு வியூவில் பாருங்கள், செல்லத்தோட மேங்கோ நாளுக்கு நாள் ரொம்பவே பெருசாகிட்டு போகுது. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், சைடு வியூவில் பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக தெரியுது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் விட்டு செல்லக்குட்டி சைடு வியூவில் என்னோட மேங்கோவை லைட்டாக பார்த்து ரசிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கும்முன்னு போஸ்ட் கொடுத்துருக்கு. செல்லத்தோட மூஞ்சி மூடு மூஞ்சி அப்படின்னு ரசிகர்கள் சொல்கிறதுக்கு கட்டாயம் பொருந்தும். அந்தளவுக்கு சும்மா சூப்பராக வந்துருந்துச்சு. உண்மையான கடற்கனியே நான் தான், இப்போ பாரு எப்படி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி குட்டியாக இருந்தாலும் கும்முன்னு காட்டுறேன் பாருன்னு சொல்லி செல்லக்குட்டி தன்னோட குட்டி மாங்காவை காட்டி ஒய்யாரமாக நடந்து வந்துருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டது நான்லாம் காட்டணும் முடியும்ன்ட்டா இப்படி ஓரமாக ஒதுக்கி விட்டு சூப்பராகவே காட்டுவேன் பாருங்க அப்படின்னு சொல்லி அனிகா செல்லக்குட்டி காட்டுது. வேட்டையன் ஆடியோ லஞ்சுக்கு நம்ம செல்லக்குட்டி ரித்திகா சும்மா கும்முன்னு வந்துருந்துச்சு. அனிகாவோடதெல்லாம் ஒரு சைஸாக என்னோடய சைஸை கம்பேர் பண்ணும்போது அப்படின்ற மாதிரி சைடு வீல நின்று காட்டும்போது மிரண்டு போயிட்டாங்க முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தவங்க எல்லாருமே. என்னோட க்யூட்டான லிப்ஸை பார்க்கணும், இல்லை நான் அழகாக காட்டுற அந்த ஹார்ட்டு சிம்பிளை பார்க்கணும், ஆனால் ரெண்டு அக்களையும் பார்த்து வெறியாகிறீங்களே நண்பா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கு. சமந்தாவோட ஸ்ட்ரக்சர் வேறு லெவலு. அடுத்து யாரா கும்முன்னு இப்படி காய் தெறிக்க ஒரு காஸ்டியூமில் நிற்கிறது அப்படின்னு பார்த்தா வேறு யார், அநேகன் படத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்குனா நம்ம அமைரா தஸ்தூர் தான். கையை தூக்கி அக்களையும் காட்டி ரசிகர்களை இன்னும் கொஞ்சம் வெறியேற்றிக்கிட்டு இருக்கு. மாலுக்குட்டி, அடடா மாலுக்குட்டி என்ன ஃபுல் கவர் பண்ணி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கு, அடடா ஃபேஸ் மட்டும்தானா அப்படின்னு எதிர்பார்க்கும்போது கொஞ்சம் கீழே போங்க சார் அப்படின்னு சொல்லி கேமராவை கீழே இறக்குனா குட்டியாக ஒரு காஸ்டியூமை போட்டு ரம்பா தொடைக்கே டஃப் கொடுக்குற மாதிரி காட்டியிருக்கு. ஆமாங்க, தொடையை பாருங்கள், சும்மா ரெண்டு தேக்கு கட்டையை சும்மா நிற்க வச்ச மாதிரி இருக்குது. இந்த தேக்கு கட்டை கிடச்ச ஆசாரி எடுத்து வார்னிஷ் அடித்து ஜன்னல் கதவை செஞ்சுட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு சும்மா கும்முன்னு இருக்குது செல்லக்குட்டி. நண்பர்களே, ஃபைனலாக நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஐசுக்குட்டி. ஐசுக்குட்டியை பார்த்து அசராமல் அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். ஆமாங்க, செல்லக்குட்டி இப்படி ஓரமாக ஒதுக்கி விட்டு மேங்கோ காட்டினா நம்ம பசங்க சும்மாவாக இருப்பாங்க? அப்படியே கையிலே ஒதுக்கி விட்டு கடப்பாறையை கையில் பிடிக்காம என்ன பண்ண போகிறாங்களோ நண்பர்களே. நம்ம ஐசுக்குட்டி ரீசெண்டாக ஒரு ப்ராடக்ட்டுக்கு செம்மையாக ஒரு ஆட் நடிச்சிருச்சு. இந்த ஆடில் கும்முன்னு டைட்டாக ஒரு டிஷர்ட்டை போட்டு எவ்வளோ பெரிய மேங்கோடா அப்படின்னு வாயை பழக்கிற மாதிரி சும்மா சூப்பராக காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்டுருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.